வணக்கம். இன்றைக்கி ஆவாரம்பூ சட்னி செய்யலாங்க. இதாங்க ஆவாரம்பூ. இந்த பூ நம்ம செடியிலே வந்ததுங்க. மொட்டு இப்படி தாங்க இருக்கும், இந்த மாதிரி இருக்குங்க. இந்த ஆவாரம்பூ உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த ஆவாரம்பூ இந்த இதழ் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வெறும் இதழ் மட்டும் போதுங்க. அந்த மாதிரி தாங்க நான் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஆவாரம்பூ உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, சருமத்தை நம்மளுடைய தோலை நல்லா பளபளன்னு வைக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. இதில் நிறையா மருத்துவ குணம் இருக்குங்க இந்த ஆவாரம்பூ. இதை வச்சு இன்றைக்கி சட்னி செய்யலாங்க. ஆவாரம்பூ சட்னி செய்ய ஒரு கப் ஆவாரம்பூ எடுத்துருக்குறேங்க. சட்னி செய்கிறதுக்கு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன், 4 பூண்டுங்க. இது மலை பூண்டுங்க. மலை பூண்டு தாங்க உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் கொடுக்குங்க. ஆனால் அந்த பூண்டு வந்து குட்டி குட்டியாக தாங்க இருக்கும். இதுதாங்க உடம்புக்கு நல்லது. ஒரு வரமிளகா எடுத்துருக்குங்க. இது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் ஒன்று மட்டும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்குங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்னதாக புளி எடுத்துருக்குறேங்க. இது எல்லாத்தையும் எண்ணெய் விட்டு வறுக்கலாங்க. வறுத்துட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சட்னி செய்ய நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நல்லெண்ணெய் தாங்க சட்னிக்கு நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். முதல்ல கடலைப்பருப்பு போட்டுக்கிறேங்க. நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. இது கூடயே உளுந்து பருப்பு போட்டுக்கிறேங்க. கடலைப்பருப்பும் உளுந்து பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. வரமிளகா போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டுக்கலாங்க. இந்த சட்னியோட ஒரு 2-3 தேங்காய் சில்லுங்க, இதையும் போட்டுக்கலாங்க. அது கூட சின்னதாக ஒரு புளிங்க, இதையும் வறுத்துக்கலாங்க. ஆவாரம் பூவை நல்லா தண்ணியில் அலசி வடிகட்டி வச்சுக்கிறேங்க. இதையும் போட்டு வதக்கிக்கலாங்க. இந்த ஆவாரம் பூ கலர் மாறக்கூடாதுங்க. கலர் மாறாமல் சும்மா லைட்டாக புரட்டி விட்டால் போதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. வடைச்சட்டி சூட்டிலே இந்த ஆவாரம் பூவை வதக்கிக்கலாங்க. ஆவாரம் பூ சட்னிக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. இதை நல்லா ஆறின பின்னாடி அரைச்சிட்டு வரலாங்க. கொஞ்சம் குறகுறப்பாக அரைக்கணுங்க, அப்போ தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆறிடுச்சுங்க. இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க.
இது கூட கொஞ்சம் உப்பு போட்டு அரைக்கணுங்க. ஆவாரம்பூ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதை ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிறேங்க. ஆவாரம்பூ தாளிக்கிறதுக்கு ஏற்கனவே நல்ல எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாங்க. உளுந்து போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. அவ்வளவுதாங்க, உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஆவாரம்பூ சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.